திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
நாம் தினம் ஒவ்வொரு திருமுறையாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நாம் பார்க்கறது பத்தாம் திருமுறை. பன்னிரு திருமுறை வரிசையில் இன்னைக்கு பத்தாம் திருமுறை. திருமூல நாயனார் அருளி செய்த
திருமூலர் அருளி செய்த
ரெண்டாம் தந்திரம் நாலு தக்கன் வேள்வி. தக்கன் வேள்வி நடத்தினார் இல்லையா, அவர் சிவபெருமானை அழைக்காம வேள்வி நடத்தினார். அதுக்கான தண்டனையெல்லாம் அடைஞ்சார். இப்போ அவர் வேள்வி எப்படி நடத்துகிறாருன்றதை இப்போ நம்ம போய் பார்க்க போகிறோம். எல்லாரும் அங்கே எங்கள் எங்கள் அப்பா வருவார், சிவபெருமான் வருவார். எல்லாரும் ரெடியாக இருங்க கும்பிட்றதுக்கு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எல்லாம் தெரிஞ்சவங்கன்னா என்ன, எனக்கு தேவாரம் திருவாசகம்லாம் தெரியும், நீ ஏன் இப்படி தப்பு தப்பாக பாடுற கேட்குற அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த அரைக்குறை போய் சொல்கிறத கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்ட்டு தான். ஏன்னா எல்லாம் தெரிஞ்சவங்கள அவங்க போய் பார்க்க மாட்றாங்க.
கிளாஸுக்கு
இந்த மாதிரி நான் உக்காந்துக்கின்னு கீரைக்காரி மாதிரி பேசுகிறத தான் விரும்பி பார்க்குறாங்க. ஆகையினால என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது போய் சேரணும். என்ன மாதிரி ஒன்றுமே தெரியாத நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இது போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
நேற்று அடிப்படை
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் பாருங்க, இன்ஸ்டாகிராம்
திருச்சிற்றம்பலம். ஆமாம், இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள்.
அங்கே பாலசுப்ரமணியம் பேர்
தேவகி பாலசுப்ரமணியம்ன்ற பேரில் போடுறோம். அதில் வந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸில் தான் போடுறேன், போய் பாருங்கள். சமையல்லாம் போடுறேன், கோலமெல்லாம் போட்டு வைக்கிறேன், எல்லாம் போய் பாருங்கள். இதை பார்த்து ஆதரவு கொடுக்குற நீங்கள் அதையும் பாருங்கள். வச்சுங்கிற இன்ஸ்டாகிராம் இருக்கிறவங்க பாருங்கள்.
போய் பாரு.
திருச்சிற்றம்பலம். எனக்கும் என்னன்னு தெரியாது, ஏதோ ஒன்று போயின்னு இருக்குது.
திருச்சிற்றம்பலம். சிதம்பரம்
திருச்சிற்றம்பலம். பத்தாம் திருமுறை திருமூல நாயனார், ரெண்டாம் தந்திரம் நாலு தக்கன் வேள்வி.
தந்திரம் நான்கு தக்கன் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தந்தை பிரான் வெகுண்டான் தக்கன் வேள்வியை வெந்தழல் ஊடே புறப்பட விண்ணவர் முந்திய பூசை முடியார் முறை கெட்டு சிந்தினர் அண்ணல் சினம் செய்த போதே.
தக்கன் எல்வியை புறப்பட முந்தி முடியார் புறக்கெட்ட எதிரவால் செய்த போதே.
சந்திசெயக் கண்டெழுகின்றரிதானும் எந்தை இவனல்ல யாமே உலகினிற் பந்தம் செய் பாசத்து வீழ்ந்து தவம் செய்ய அந்தமிலானும் அருள் புரிந்தானே.
கண்டெழுகின்ற எந்தை செய்த அருள் புரிந்தானே. வேல்வியுள் நாற்பதி வேள்வியுள் அப்பரிசே
அப்பரிசேயாயனார்பதி வேள்வியுள் அப்பரிசேயங்கி அதிசயமாகிலும் அப்பரிசே சிவன் ஆலிக்கின்றானே.
அதிசயமாகிலும் ஆலிங்கானே. அப்பரிசே அயன் வால் முதல்
அப்பரிசேயாயனார்பதி வேள்வியுள் அப்பரிசேயங்கி அதிசயமாகிலும் அப்பரிசேயது நீர்மையுள் கலந் தப்பரிசே சிவன் ஆலிக்கின்றானே.
அப்பரிசே செய்து நீர்மையில் கலந்த கலந்த
அப்பரிசேயவராகிய காரணம் அப்பரிசங்கியுளனாலும் உள்ளிட்டப்பரிசாகி அலர்ந்திருந்தானே.
காரணம் அங்கியுள்ள நாளும் பரிசாகி ஆழ்ந்திருந்தானே. இருந்தான்
அலர்ந்திருந்தானென்றமரர் துதிப்ப குளந்தரும் கீழங்கி கோளுற நோக்கி சிவந்த பரமிது சென்று கதுவ உவந்து பெருவழியோடி வந்தானே.
துதிப்ப குலத்தரவு கீழ் கீழுற நோக்கி சிவந்த பரமிது சென்று வந்து பெருவழியோடி வந்தானே.
அரபிரமன் தக்கன் அருக்கனுடனே வருமதி வாளை வன்னினல் இந்திரன் சிரமுற நாசி சிறந்தகை தோள்தான் அரணருள் இன்றி அழிந்த லோரே.
தக்கன் கருடனே தீவாளை இந்திரன் சிரமுற தான்
செவி மந்திரஞ் சொல்லும் செய்தவர் தேவர் அவிமந்திரத்தின் அடுக்களை கோழி சவிமந்திரஞ்செய் தாமுர நோக்கும் குவி மந்திரங்கொள் கொடியது வாமே.
அவிமந்திரத்தின் அடுக்களை கோடி சவிமந்திரம் செய்து நோக்கும் குவி மந்திரம் கொள்
நல்லார் நவகுண்டம் ஒன்பதும் இன்புற பல்லார் அமரர் பரிந்தருள் செய்யன வில்லார் புறத்தை விலங்கெரி கோத்தவன் பொல்லா அசுரர்கள் புன்றும் படிக்கே.
ஒன்பது முற பல்லாரமரர் பரிந்தருள்
தெளிந்தார் கலங்கினும் நீ கலங்காதே அழித்தாங்கடல் அடைவதெம் ஆதிப்பிரானை வெளிந்தானது தக்கன் வேள்வியை வீய சுழிந்தாங்கருள் செய்த தூய்மொழியானே.
ஆய்வதானே வெளிந்தான் வெளிந்தானது தக்கன் தூய்மொழியானே.
வெளிந்தானது தக்கன் வேள்வியை வீய சுழிந்தாங்கருள் செய்த தூய்மொழியானே. தக்கனுடைய வேள்வியை எல்லாம் பண்ணிட்டார். ஒருத்தருக்கு மரியாதை கொடு, ஒரு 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 விசேஷம் நடத்துகிறோம்னா கூப்பிட வேண்டியவங்களாம் கூப்பிட்டு முதன்மையானவங்களுக்கு முதல் மரியாதை பண்ணணும்.
மரியாதை செய்து உட்கார வைக்கணும்.
நம்ம மனுஷங்களே அப்படிலாம் இருக்கிறோம். நம்மளை படைச்சி ஐந்தொழிலையும் செஞ்சு காத்து நம்மளுக்கு இவ்வளோ பண்ணுறவர், அவருக்கு முதல் மரியாதை பண்ணாமல் நம்ம எப்படி செய்யணும்?
அவருக்கு
அது தக்கனுடைய விஷயத்தில் எல்லாம் அவனுடைய தலகணத்துக்கு வச்சது. அதுக்கப்புறம் அவருடைய தலையை அறுத்து, அதுக்கப்புறம் அவனுடைய மனைவி அழுதுனால ஆட்டுக்கடா தலையை வச்சார்.
வச்சாரு.
ஏன்னா அவனுடைய கர்மா அதுதான், அதுதான் கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
எல்லாத்துக்கும்
அந்த மாதிரி தக்கனுடைய வேள்வியை முடிச்சிட்டார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்
இந்த மாதிரிலாம் பத்தாம் திருமுறையில் இருக்குது. இதையெல்லாம் பாடி பலன் அடைங்க. இதெல்லாம் கேட்கறதே பெரிய பாக்கியம், பெரிய புண்ணியம். திருமூலர் யார்? லேசானவரா? ம் மூவாயிரம் பாடல்களை வருஷத்துக்கு ஒரு பாடலாக பாடினவர்.
நல்ல ஒரு எவ்வளோ
அப்படியெல்லாம் பாடி அத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்து, அதாவது மனித உடம்புல அவருடைய ஆன்மா வந்து பூந்ததுக்கு அப்புறம் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார்.
வாழ்ந்துக்கிறார். மூவாயிரம் வருஷம் வாழ்ந்தார்.
அதுக்கு முன்னாடியே அவர் கைலாயத்தில் இருந்தார்.
இருந்தார் வந்து
கைலாயத்திலிருந்து நந்திக்கிட்ட பாடம் படித்து
அகஸ்திரிய பாதத்துக்காக வந்தார்.
அகத்தியரும் அவரும் ஒரு அவ்வளோ ஒரு அகத்தியரை பார்க்கறதுக்காக அவர் அங்கேருந்து வந்தார்.
வந்தார். தன்னை தென்னகத்தை
வந்து வழியெல்லாம் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டு மூவாயிரம் ஆண்டுகள் இங்கேயே இருந்து
திருப்பரந்துரை அங்கேயே உட்காந்துட்டார்.
அவ்வளோலாம் தியானம் பண்ணி வருஷத்துக்கு ஒரு பாட்டாக எழுதினவர். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா? தேவாரம், திருவாசகம், பன்னிரு திருமுறைகளையும் படித்தாதான் தெரியும். பன்னிரு திருமுறைகளும் தமிழில் அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்குறாங்க. இந்த சைவம்ங்கிற ஆப்பு அதுக்கு பேருதவியாக இருக்கிறாங்க. தெரியாதவங்களும் இதையெல்லாம் எடுத்து படிங்க. உங்களுக்கு எதுவும் தெரியணுன்ற அவசியமே இல்லை, விளக்கமே வேணாம். ஒரு பத்து முறை இந்த பாட்டை பாடுங்க.
படிச்சு பணியும்
பாடின புண்ணியம், எதையுமே செய்ததுக்கான பலன் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் தெரியாமையே செய்கிற தப்புக்கு நாம் தண்டனை அனுபவிக்கிறோம். தெரிஞ்சு ஒரு நல்லதை பண்ணால் தண்டனை அனுபவிப்போம், நல்லதுதான் நடக்கும்.
நல்லது.
தெரிஞ்சே எனக்கும் தெரியாதுதான், இருந்தாலும் என்னுடைய ஆர்வம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இதையெல்லாம் கேளுங்க. நாம் மண்ணில் பிறந்த பயனை அடைவோம். என்னென்னமோ நடக்குது, என்னென்னமோ பிரளயம் நடக்குது. இன்னும் உங்களுக்கு பதினெட்டு சித்தர்களுடைய வரலாறுலாம் இருக்குது. இன்னும் அதெல்லாம் படித்தா அடடா எவ்வளோலாம் விஷயங்கள் இருக்குது தெரியுமா? அடே அப்பா, அதெல்லாம் பிறகு அப்புறம் சொல்கிறேன். அப்போ இந்த பிரளயம்லாம் எப்படி வருது, ஏதா வருதுன்னு நம்ம சிவபெருமான் கைலாயத்தில் உட்காந்துருக்கும்போது எல்லாம் கும்பக்குடி உட்காந்து, நம்மளாம் இப்போ சாப்பிட்டோம்னா ஒரு விசேஷத்துக்கு வந்தோம்னா சாப்பிட்டோம்னா தாம்பூலம் தரிக்கிற நேரம்னு உங்களுக்கெல்லாம் கூட ஒரு ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறேன். நாம் சாமி கும்பிட்டு முடித்த பிறகு அவருக்கு நைவேத்தியம் கொடுத்த பிறகு என்னுடைய வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றுங்க அப்படின்னுட்டு சொல்லுங்க. ஏன்னா வந்ததுமே நம்ம குறைய கூறக்கூடாது.
சொல்லக்கூடாது.
வந்த உடனே இப்போ நம்ம ஒரு மனுஷால் நம்ம வீட்டுக்கு வந்தால் என்ன செய்கிறோம்? கை கால் அலம்பு தண்ணி கொடுக்குறோம். அதெல்லாம் அந்த காலம். இப்போ அவங்களே பாத்ரூம் போவாங்க, கை கால் கழுவிப்பாங்க.
தான் கொடுக்குறாங்க.
நாங்கள்லாம் அந்த காலத்தில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கை கால் கழுவு தண்ணி மொண்டு கொடுப்போம். அப்புறம் அவங்க கை காலை கழுவின்னு வந்தாங்கன்னா டவல் எடுத்து கொடுப்போம். தொடச்சின்னு வந்தாங்கன்னா காஃபி சாப்பிட்றீங்களா, டிஃபன் சாப்பிட்றீங்களான்னுட்டு அவங்களுக்கு உபசாரணை பண்ணிவிட்டு அப்புறம் எப்படி இருக்கிறாங்க, ஏதா இருக்கிறாங்க, ஊர் எப்படி இருக்குதுன்னு எல்லாம் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு நல்லபடியாக போட்டு எல்லாம் உபச்சாரணை பண்ணி எப்படி இருந்ததுங்க சாப்பாடு அப்படின்னா நல்லா இருந்துமா அப்படின்னு தாம்பூலம் தரிச்சிக்கினே பேசுவாங்க.
வெத்தலை பாக்கு
சந்தோஷமான விஷயங்களை. அந்த மாதிரி கைலாயத்தில் அமர்ந்து எல்லாரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த பிரம்மா
தேவர்கள்லாம் உட்காந்து தேவகணங்கள் அவங்களும் எல்லாரும் உட்காந்து
ம மகாவிஷ்ணு எல்லாம் உக்காந்துக்கின்னு பேசுவாங்களாம். அப்போ இந்த பிரளயங்கள் மாறுறதை பற்றியெல்லாம் பேசுவாங்களாம்.
பேசுவாங்க.
இது நான் இப்போ இதில் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு சுவாரஸ்யம் போயிடும், அப்புறம் பேசலாம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.